வணக்கம் வெர்சேஸ் பங்கேற்பாளர்கள், உங்களுக்காக எங்களிடம் ஒரு சிறப்பு உள்ளது. வெர்சேசுடன் தங்கள் முழு திறனையும் திறக்க விரும்புவோருக்காக குறிப்பாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரத்யேக பயிற்சி வகுப்புக்கு வரவேற்கிறோம். பங்கேற்பாளர்கள் அதிக உற்பத்தி திறன் கொண்டவர்களாக மாற உதவும் தலைவர்களுக்காகவும் தங்கள் பயணத்தை தொடங்கும் புதியவர்களுக்காகவும் எங்கள் பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டது. உங்கள் குழுவை உருவாக்கவும் உங்கள் வணிகத்தை எளிதாக உருவாக்கவும் உதவும் பொருட்களை நாங்கள் ஒன்றாக இணைத்துள்ளோம். சொந்தமாக வேலை செய்ய இனி போராட வேண்டாம். உங்கள் வழியில் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு உதவ நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த பாடத்திட்டத்தில் நீங்கள் என்ன கற்றுக்கொள்வீர்கள் என்பதை பற்றி பேசலாம். முதலில் உங்கள் முதல் பணத்தை சம்பாதிக்க தொடங்கவும் வெற்றிக்கான பாதையை தொடங்கவும் நீங்கள் எடுக்க வேண்டிய மூன்று தேவையான படிகளை நாங்கள் உங்களுக்கு காண்பிப்போம். அதன் பிறகு பாதுகாப்பில் கவனம் செலுத்துவோம். நாங்கள் பொதுவான தவறுகளை உள்ளடக்குவோம் மற்றும் உங்கள் பரிவர்த்தனைகளை பாதுகாக்கவும் சிக்கல்களை தடுக்கவும் உதவும் முன்னெச்சரிக்கைகள் மற்றும் உதவிக்குறிப்புகளின் பட்டியலை உங்களுக்கு வழங்குவோம். உங்களையும் உங்கள் கூட்டாளர்களையும் பாதுகாக்க பயனுள்ள உத்திகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இது உங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. தகவல். இது உள்ளடக்கத்தை நன்கு புரிந்து கொள்ளவும் நினைவில் கொள்ளவும் உதவும். அத்துடன் சுய மதிப்பீட்டிற்கான கருவியை வழங்கும். எனவே வெர்சேசுடன் உங்கள் வணிகத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீர்களா? உங்கள் இலக்குகளை அடையவும் உங்கள் கூட்டாளர்கள் செழிக்க உதவவும் தயாரா? பின்னர் இந்த பயிற்சி வகுப்பை எடுத்து நிதி சுதந்திரத்தை அடைய வேண்டிய நேரம் இது. எல்லைகளை தள்ளுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் நிறுத்த வேண்டாம். உங்கள் கனவுகளை நனவாக்கும் நேரம் இது.